ரொம்ப கவலையோடு இருந்த மீனாவை பார்த்துட்டு அவளோட அப்பா வருத்தப்பட்டு அவகிட்ட இப்படி கேட்டாரு ராம்பாபு.
மீனா, இங்க பாரு, நீ தான் திரும்ப உன் கணவரோட வீட்டுக்கு போகணும்னு சொன்ன. அதனாலதான் நானும் அம்மாவும் சம்மந்தம் சொல்லி உன்னை அனுப்பி வச்சோம். ஆனா இப்ப பாத்தீல உன்னை எப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்னுட்டு. இனி நீ இங்க வாழவே கூடாது. என் பொண்ணு கஷ்டப்படுறத என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாதுமா. இது வீடா இல்ல ராட்சசங்களான்னு தெரியல, இப்படி நடத்துறாங்க உன்னை. ஒழுங்கா கிளம்பி எங்க கூட வந்துரு, இல்ல நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்கள பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மீனா? நீ கஷ்டப்படுறது எனக்கும் அம்மாக்கும் தான் ரொம்ப சோகமா இருக்கு தெரியுமா?
அப்பா, உங்க நிலைமை எனக்கு புரியுதுப்பா. ஆனா இது எல்லாமே பண்ணது என் மாமியாரும் என்னோட நாத்தனாரும் தான்ப்பா. அவர் பாவம், அவருக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. அவர் முதல்ல என்னை நல்லா தான்ப்பா பார்த்துக்கிட்டாரு. அவரையே மாத்திட்டாங்க என் மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்து. இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை கொடுமைப்படுத்துறாங்க. அவர் என்னை பார்த்துப்பாருன்னு நம்பிக்கை இருக்குப்பா. அதனால தான் அன்னைக்கு கிளம்பி நான் இங்கே வந்துட்டேன். இதை ஒரு பிரச்சனையை ஆக்க வேண்டாம் தான் நான் நினச்சேன். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நானும் நினச்சி பார்க்கலையே. மீனா, நீ என்னதான் எல்லாத்தையும் உன் கணவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாலும் சாயந்தரம் அவர் வீட்டுக்கு வந்தோன்னே, ஆஃபீஸ்லேருந்து வந்தோன்னே எல்லா விஷயமும் தெரியதான் போகுது. அப்போ என்ன அவர் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறியா? அவங்க அம்மாக்கும் தங்கச்சிக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவார். உன்னை நாங்கள் எவ்வளோ ஆசை ஆசையாக செல்லமாக வளர்த்தோம். இப்படி நீ அடி வாங்கி கஷ்டப்படுறத பார்க்க தான் நான் வளர்த்தோமா? அப்போ சாரதா அம்மா அங்கே வந்தாங்க. ஆ, வந்துட்டீங்க, எல்லாம் பெருசாக பேச. ரொம்ப செல்லமாக ஆசையாக வளர்த்தீங்களா? ஆமாம், உங்களுக்குலாம் பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு கூட தெரியல. இங்கே வந்து அவ என்னத்தை வேலை செய்கிறா? ஒழுங்கா எங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு அடங்கிக்கிட்டு இருந்தாதான் என் பிள்ளையோட இவ வாழ முடியும். அது தெரியாம ரொம்ப தான் சொல்றீங்க அவளை. ஆ, இங்க பாருங்க சம்பந்தி அம்மா, உங்க பேரு தான் சாரதா. பேர்ல இருக்க அழகான விஷயம் உங்ககிட்ட இல்லையேன்னு வருத்தமா இருக்கு. நீங்க சொல்றீங்களா பொண்ணை எப்படி வளர்க்கணுன்னுட்டு? நீங்க என்னங்க வளர்த்துருக்கீங்க? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்க பொண்ணு கர்ப்பவதியா இருக்கா. ஆனா என் பொண்ணு அது காதலிச்சு பர்மிஷன் கேட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அது தெரிஞ்சுக்கோங்க. நீங்க சொல்லாதீங்க வந்து என் பொண்ணை. முதல்ல உங்க வளர்ப்பை பாருங்க. உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதே எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு தெரியுமா என் பொண்ணுக்கு? அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க. என்ன என் வீட்டுக்கே வந்து என்னைய திட்டுறீங்களா ரெண்டு பேரும்? முதல்ல வாயை மூடிட்டு வீட்டை விட்டு வெளியே போங்க போங்க. ராம்பாபுக்கு கோவம் வந்து வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு கோவம் தீரவே இல்லை. பயங்கர கோவப்பட்டு,
ஏங்க மனுஷங்க தானாங்க நீங்க? என் பொண்ண எப்படி சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்துறீங்களே. வளப்ப பத்தி நீங்க பேசுறீங்களா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கர்ப்பமாகி இருக்க ஒரு பொண்ணு உங்க வீட்டுல இருக்கா, அத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. என் பொண்ணு உங்களுக்கு வேலை செய்யறதெல்லாம் பார்த்தா தெரியலையா என்னன்னுட்டு? அவளை இப்படி கொடுமைப்படுத்துறீங்களா, எதுவும் பண்ணலன்னுட்டு ரொம்ப தான் பேசுறீங்க. என்ன பேசினாலும் தாங்கிப்பான்னுட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவளுக்கு நாங்க இருக்கோம். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன ஆகும் தெரியும் இல்லங்க?
உள்ள தூக்கி வச்சிருவாங்க. இப்படி கொடுமைப்படுத்தவா நாங்க எங்க பொண்ணை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்? நீங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா?
பார்த்து பேசுங்க, வெளியே இருந்து இப்படியா பேசுவாங்க? என் வீட்டோட மானத்தை கவுக்கலா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்படி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரம்யா அவங்க அண்ணன் ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ணி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி உடனே ராஜேஷை வர வச்சா. ராஜேஷ் உடனே அங்கே வந்தாரு.
மாமா, முதல்ல எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து பேசிக்கலாம் வாங்க. வெளியே நின்னு எதுக்கு பேசணும்? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் எப்படி பாக்குறாங்கன்னு பாருங்க. என்ன மாப்பிள்ள, உங்க மானத்தை பத்தி மட்டும் பேசிக்கிறீங்க, உங்களத பத்தி மட்டும் யோசிக்கிறீங்க. என் பொண்ணு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா என் பொண்ணுக்கு? நான் இருக்கேன் என் பொண்ணுக்கு பலமா. நீங்க தானே ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அவள. எங்களோட ஒரு முடிவை கூட கேட்காம நீங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. என் பொண்ணுக்கு ஆதரவுனா நான் தான் இருக்க முடியும். இப்படியா கொடுமைப்படுத்துவீங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவள நீங்க தான் கட்டி காப்பாத்தணும். அவளுக்கே நீங்க ஆதரவா இல்ல, உங்க அம்மாக்கும் தங்கச்சிக்கும் தான் ஆதரவா இருக்கீங்க. அவங்க எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் கேட்கறது கூட இல்ல அவங்கள ஒரு வார்த்தை கூட. என் பொண்ணு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எப்படி உங்க கூட இருப்பா? அவளை பாத்துப்பீங்க, நல்லா பாத்துப்பீங்கன்னு தானே அன்னைக்கு நீங்க வந்து பேசும்போது அவளை உங்க கூட அனுப்பி விட்டேன். ஆனா நீங்க இப்படியா பண்ணுவீங்க? கொஞ்சம் கூட அவளுக்கு ஆதரவு இல்லாம, அவ சொல்றதை கேட்காம, அங்கேயும் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காம இவளையே குத்த சொன்னா இவ என்ன பண்ணுவா?
ஆமா மாப்பிள்ள, அன்னைக்கு நான் எவ்வளோ அனுப்ப வேண்டாம் தான் நினைச்சேன். ஆனா நீங்க பேசுனதை பார்த்து தான் நாங்க ரெண்டு பேரும் சரி இனிமேல் நல்லா மாப்பிள்ளை பார்த்து பாரு நம்ம பொண்ணுன்னுட்டு அனுப்பிவிட்டேன். என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு தலையில எழுதலைங்க, நாங்க நல்லா பார்த்துப்போம். அப்ப ராஜேஷ் உடனே மீனாவோட காலில் விழுந்து மன்னிச்சிருன்னுட்டு கேட்டாரு.
மீனா, என்ன மன்னிச்சிரு மீனா. நான் ஆஃபீஸ்லயே ரொம்ப பிஸியா இருந்தேன். ஏன்னா ஆஃபீஸ்லயும் நிறைய ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. அதில் கவனிச்சேனே தவிர வீட்டில் நீ எல்லாத்தையும் பார்த்து பண்ற தைரியத்துல இருந்த. நானும் என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்கணும். என் அம்மாவும் தங்கச்சியும் பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனி எதுவா இருந்தாலும் நான் உன் பக்கம் நிப்பேன். என்னை நம்பி ஒரு தடவை வாய்ப்பு கொடு மீனா, ப்ளீஸ் மீனா.
நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் வந்து சாரதா அம்மாவை கேட்க ஆரம்பிச்சாங்க. என்னம்மா சாரதா, கர்ப்பமா இருக்க பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கியா எல்லாத்தையும்? அதுக்கு காரணமானவனை கூட்டிட்டு வந்து உன் பொண்ணுக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பார்க்க வேண்டாம். இப்படியா நடத்துப்ப உன் பொண்ணை? அவளுக்கு சட்டு பொட்டுன்னு கல்யாணம் நடத்தி அவளோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பு. அது போதாது, வந்திருக்க மருமகளை இப்படியா கொடுமைப்படுத்துவ? பாவம் அந்த பொண்ணு எப்படியெல்லாம் அடி வாங்கி தாங்கியிருக்கா. அவ முகத்தை பாரு, ரத்த கரையெல்லாம் இருக்கு. இப்படியா பண்ணுவ? ச்சே, வந்திருக்கவங்கள நல்லா பாத்துக்க தெரியாது உனக்கு. இதுல நீ ரொம்ப நல்லவன் வேற பேரு உனக்கு. இதெல்லாம் ரொம்ப மோசம்.
ஏமா சாரதா அம்மா, நீ பேசுறத நான் இவ்வளோ நாள் கேட்டுக்கிட்டு இருந்தேனே. ஐயோ, பொல்லாதவளா இருக்கியே நீனு. அன்னைக்கு பார்த்தா உன் மருமக வாந்தி எடுத்துட்டு இருந்தா. எனக்கே தோணுச்சு அவ கர்ப்பமா இருக்காளோ என்னவோ. உனக்கு தோணல அவ கர்ப்பமா இருப்பாளா என்னன்னுட்டு? பாவம் அந்த பொண்ணை இப்படியா கொடுமைப்படுத்துவ? அவ நேரத்துக்கு சாப்பிட்றாளா இல்லையா எதுவுமே வா கண்டுக்க மாட்ட. அது போக இல்லாம அன்னைக்கு உன் பையனுக்கு இன்னொன்னு ஒரு பொண்ணை பார்க்க சொல்ற என்கிட்ட. காரணம் கேட்டா என் மருமகளுக்கு எங்க கூட இருக்க பிடிக்கலன்னு போயிட்டான்னு சொல்ற. ஆனா நீ தான் அவளை கொடுமைப்படுத்தி அனுப்பியிருக்கன்ற விஷயத்தையே நீ சொல்லாம போயிட்டியே சாரதாம்மா. தப்பா தெரியல உனக்கெல்லாம். முதல்ல கர்ப்பமா இருக்க உன் பொண்ணை அவனை காரணமான பையனுக்கு கல்யாணம் பண்ணி வை. முதல்ல அவளை அங்க அனுப்பு. ராஜேஷ், இங்க பாருப்பா, நான் சொல்லிட்டேன், உங்க அம்மாவை நம்பிக்கிட்டு இருக்காத. ரம்யா கர்ப்பத்துக்கு காரணமானவனை முதல்ல வர சொல்லு. உடனே ராஜேஷ் ரம்யாவோட கர்ப்பத்துக்கு காரணமானுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னாரு. அவரும் அங்க வந்தாரு.
நீ தானே ரம்யாவோட கர்ப்பத்துக்கு காரணமானவ. ரம்யா கர்ப்பமா இருக்கான்ற விஷயம் உனக்கு தெரியும்ல? அப்பயே நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னுட்டு நினைச்சு பார்க்கல. அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு உன்னால எப்படி அவளை கல்யாணம் பண்ணிக்காம இருக்க முடியுது? நீ தானே அவளை பாத்துக்கணும். இந்த நிலைமையில அவ கூட இருக்கிறது தானே கரெக்ட். நானும் உன்ன மாதிரி தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணேன், ஆனா கைவிடல. இங்க பாருங்கங்க, நான் ஒன்னும் ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ல அவகிட்ட எதுவும் நான் சொல்லலைங்க. அவ தான் முடியாதுன்னு சொல்லிட்டா. எனக்கு உங்க நிலைமை நல்லா புரியுது. அவளை நான் ஏமாத்தணும்னு ஒரு நாளும் நினைக்கல. கல்யாணம் பண்ணிக்கலாம் ரம்யான்னு நான் சொன்னதுக்கு அவ தான் முடியாதுன்ட்டா. காரணம், அவ என் அம்மா அப்பா என் கூட இருக்கிறத விரும்பல. இப்ப பாருங்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. உங்க அம்மா, தங்கச்சி, அப்பா எல்லாம் உங்க கூட தானே இருக்காங்க. அது இது மாதிரி தானேங்க நியாயமா நானும் கேட்டேன். எங்க அம்மா அப்பாவும் என்ன நம்பி தானே இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு நான் எப்படிங்க வர முடியும்? என்னை நம்பி இருக்கிறவங்கள நான் விட முடியாது. ரம்யாக்கு இதெல்லாம் பிடிக்கல. அவ தான் கல்யாணத்துக்கு வேண்டான்னு சொல்லிட்டா.
ஆமா அண்ணே, அவரே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னாரு. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அவர் நம்பரை கூட நான் பிளாக் பண்ணிட்டேன்
என் தங்கச்சி பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. ரொம்ப சாரி. அவ கர்ப்பமா இருக்கா, அவளை கைவிட்டுடாதீங்க. அவளை நல்லபடியா பாத்துக்கோங்க ப்ளீஸ்ங்க.
அப்படின்னுட்டு ரம்யாவுக்கும் அதுக்கப்புறம் ரமேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு ராஜேஷ். ரம்யாவும் சந்தோஷமா அவளோட மாமியார் வீட்டில் வாழ ஆரம்பிச்சா. மீனா கர்ப்பமாக இருக்கவும் ராஜேஷ் அவளை தாங்கு தாங்குன்னு தாங்கினாரு. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டாரு. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு மீனாக்கும் ராஜேஷ்க்கும் அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதை நினச்சி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. ராஜேஷ் அம்மா சாரதாவும் அவங்க செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டாங்க மீனா கிட்ட. கிராமத்துல லக்ஷ்மி பார்வதின்ற மாமியார் மருமக இருந்தாங்க. லக்ஷ்மி கொஞ்சம் அப்பாவி, யாரு எது சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாங்க. ஆனா பார்வதி ரொம்ப தெளிவான பொண்ணு, தைரியமான பொண்ணு. ஒரு நாளைக்கு அவங்க கிராமத்துக்கு ஒரு ஆள் ஒருத்தர் வந்தாரு. அவர் விதவிதமான எண்ணெய் எல்லாம் நான் சேல்ஸ் பண்றேன், அந்த எண்ணெய் எல்லாம் நீங்க தலையில தடவுனீங்கன்னா முடி கடுகடுன்னு வளரும்னு சொன்னாரு. அவர் சொல்றதெல்லாம் கேட்ட லக்ஷ்மி அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. உடனே ஒரு எண்ணெய் பாக்கெட்டை அவர்கிட்ட இருந்து வாங்கணும்னு நினைச்சாங்க.
மேடம், என்கிட்ட விதவிதமான எண்ணெய்கள் எல்லாம் இருக்கு. ஒரு தடவை வாங்கி எண்ணெய் தேய்ச்சிங்கன்னா அவ்வளவுதான், உங்க முடி கிடுகிடுன்னு வளரும். வாங்க மேடம், வாங்குங்க.
அவர் சொல்ற எல்லாத்தையும் வீட்டு வாசல்ல இருந்து கேட்டுட்டு இருந்த லட்சுமி அம்மா அதெல்லாம் கேட்டுட்டு உடனே அவர்கிட்ட போனாங்க. கேக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்கேப்பா. ஆமா, அப்படி என்ன என்ன அது?
அம்மா, நான் தயாரிக்கிறது எல்லாமே மூலிகை எண்ணெய்மா. இதெல்லாம் தடவுனீங்கன்னா முடி நல்லா வளர்றதோட கருகருன்னு கூட வளரும். உங்க வயசான ஆளுக்கெல்லாம் இதெல்லாம் தடவுனீங்கன்னா முடி வெள்ளை முடியே வராது, அழகா கருப்பா மாறிடும்.
ஆஹா, அப்படின்னா என் முடி கண்டிப்பா கருப்பா மாறிடுமாப்பா? உடனே இந்த எண்ணெயை வாங்கி தடவணும் போல இருக்கேப்பா.
ஆமாமா, இதுல நிறைய மூலிகை எல்லாம் போட்டு செஞ்சிருக்கோம் நாங்க. இத முதல் தடவை வாங்கி தடவும் போதே உங்களுக்கு பாருங்க எவ்வளவு டிஃபரன்ஸ் தெரிய போகுதுன்னுட்டு. நல்லா கரு கருன்னு உங்க முடி மாறிடும்.
அம்மா, எவ்வளோப்பா? ஆனா விலை அதிகமா இருந்தா என்னால முடியாதுப்பா, காசு அவ்வளோ இல்ல.
பரவாயில்லம்மா, உங்களை மாதிரி பெரியவங்களுக்கு நான் கம்மியான விலைக்கு தான் விற்கிறேன். இந்த சின்ன பாக்கெட் இருக்குல்ல, இது 50 ரூபாய். ஒரு தடவைக்கு இது கண்டிப்பா நல்லா பயன்படும். 50 ரூபாமா.
ஐயோ, 50 ரூபாவா? கொஞ்சம் அதிகமா தான் தம்பி சொல்ற நீனு. சரி பரவாயில்ல, ஒரு பாக்கெட் ஒன்று கொடு.
பரவாயில்லம்மா, வாங்கிக்கிறேன்னு சொன்னீங்களே சந்தோஷம்தான். இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்றேன். நல்லா தண்ணியில கலந்துக்கோங்க, இல்லைன்னா பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. எதுலயாவது கலந்து தலை முடிக்கு தடவிக்கிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விடுங்க. ஊறட்டும் முடியல, அப்புறமா நீங்க தலைக்கு குளிச்சுக்கலாமா, நல்லா இருக்கும்.
ஆ சரிப்பா, நீ சொன்ன மாதிரியே செய்யற, அப்படியே பண்ற. சரி, இந்த காசை வாங்கிக்கோ.
அம்மா, இன்னும் வேணும்னா கண்டிப்பா வந்து வாங்கிக்கோங்கம்மா. என்கிட்ட இன்னும் நிறைய வெரைட்டி இருக்கு.
ஆ கண்டிப்பா வரேன்ப்பா. லக்ஷ்மி அம்மா ரொம்ப சந்தோஷமா அவன் கொடுத்த அந்த எண்ணெய் பாக்கெட் அப்புறம் ஹென்னா பாக்கெட் ரெண்டுத்தையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. ரொம்ப ஆர்வமா உடனே நம்ம தடவி பார்க்கணும், முடி எப்படி மாறுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஊற வச்சு பேக் மாதிரி போட்டாங்க. பார்த்தா முடி கருப்பா மாறிடுச்சு. அவங்கள தன்னை தானே ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க அழகான முடிய கண்ணாடியில. அப்பதான் பார்வதி அங்க வந்தா. அத்தை, என்னத்த பண்ணீங்க? முடி நல்லா கருகருன்னு மாறிடுச்சு, ரொம்ப அழகா இருக்கீங்க பாக்க. என்ன இதெல்லாம்? அதுவா, புதுசா கிராமத்துக்கு ஒரு பையன் ஹென்னாவும் தலைக்கு எண்ணெயும் விற்க வந்தானே, அவன் கொடுத்ததுதான். அவன் கொடுத்ததை போட்டுதான் இப்படி கருப்பாயிடுச்சு. அட அத்தா, உண்மையிலே சூப்பர் தான் அத்தை, நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த எண்ணெயும் ஹென்னாவும் ரொம்ப நல்லா இருக்குத்த, கரு கருன்னு ஆயிடுச்சு உங்க முடி. அவன் இப்பதான் புதுசா வந்திருக்கான் போல கிராமத்துக்கு. அங்க வித்துட்டு இருந்தான். நான் போய் வாங்கினேன். ஒரு சின்ன பாக்கெட்டே 50 ரூபாய். ஒரு வேலைக்கு மட்டும்தான் அது வருமா. சரி, முதல் தடவை வாங்கி பாக்குறோம் எப்படிதான் வருதுன்றதுக்கு தான் வாங்கி பார்த்தேன். 50 ரூபான்னா. ஆனா இவ்ளோ நல்லா வேலை செய்யறதுக்கு 50 ரூபாய் கம்மி தான் அத்தை. பரவாயில்ல, வாங்கிக்கலாம். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கே. உனக்கு கூட வேணும்னா சொல்லு பார்வதி, அந்த பையன் கிட்ட போய் நான் வாங்கிட்டு வரேன். அவன் இன்னும் இந்த ஊர்லயே தான் சுத்திக்கிட்டு இருக்கான்.
இல்ல இல்லத்த, நானே போய் அவகிட்ட வாங்குறேன். ஒருவேளை நிறைய பாக்கெட் இருந்தா நானே பேசாம அவன்கிட்ட வாங்கி பிசினஸ் மாதிரி பண்ணலாம். நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு முடி பிரச்சனை சரியாகும்ல.
ஆ, நீ சொல்றதும் நல்லா தான் இருக்கு. ஆனா நமக்கு இந்த வியாபாரம்லாம் பண்ணி அவ்வளவா பழக்கம் இல்லையே மருமகளே.
அதெல்லாம் பரவாயில்லத்த, எல்லாத்தையும் பாத்துக்கலாம். தட்டு தடு மாதிரி கத்துக்கிட்டாதான் உண்டு. அப்படியே இருந்தா எப்படி? உங்க முடிய காமிச்சுதான் பொழைக்க போறேன். இதை போட்டுதான் எங்க அத்தை முடி கருப்பாச்சுன்னு சொல்லி வியாபாரம் பண்ண வேண்டியதா?
ஆமா ஆமா, என் முடிய பார்த்தாலே எல்லாரும் நம்பிடுவாங்க. சரி, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. ஆனா எது பண்ணாலும் ஜாக்கிரதையா பண்ணு மருமகளே. பக்குவமா வியாபாரம் பண்ண கத்துக்க.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தா. நான் போய் அந்த பையன் கிட்ட பேசுறேன். நல்லா வியாபாரம் பண்ணா நல்ல லாபம் வரப்போகுது. அவன்கிட்ட பேசிட்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க. எனக்கு என்னவோ இது சூப்பரா பிக்கப் ஆகும்னு தோணுது. உடனே பார்வதி அந்த பையன் கிட்ட போய் நிறைய ஒரு பவர்ஃபுல்லா ஹென்னா பாக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தா. லக்ஷ்மி அம்மா பார்வதி வாங்கிட்டு வந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
என்ன பார்வதி, அதுக்குன்னு இவ்ளோ பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்க? என்ன பண்ணிருக்க நீ?
நான் தான் சொன்னேனேதா, இந்த ஹென்னா பாக்கெட்ல ஊர்ல வித்தா நமக்கு நல்ல லாபம் வரும்னுட்டு. பாருங்க என்ன பண்றேன்னு.
ஆனா பார்வதி, இதெல்லாம் விக்கிறதுக்கு நமக்கு என்ன தெரியும் சொல்லு? யாராவது இருக்காங்களா என்ன?
அதெல்லாம் கண்டிப்பா வந்து வாங்குவாங்க பாருங்க. உங்களை கொண்டு போய் நிப்பாட்டி எங்க அத்தை முடிய பாத்தீங்களா எப்படி கருப்பா மாறிடுச்சுன்னுட்டு காமிச்சு எல்லாருக்கும் மார்க்கெட்டிங் பண்ணிட வேண்டியதா. வாங்க இப்பவே போலாம். லக்ஷ்மி கொஞ்சம் தயங்குனாங்க. ஆனா பார்வதி மட்டும் தெளிவா விற்கணும்னுட்டு முடிவெடுத்தா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர்ல இருக்க எல்லாரோட வீட்டுக்கும் போனாங்க. ஒவ்வொரு வீட்டு கதவா தட்டி எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சா பார்வதி. இங்க பாருங்க, எங்க அத்தை முடி எப்படி கருப்பா மாறிடுச்சுன்னுட்டு பாத்திருப்பீங்களா? இதுக்கு முன்னாடி எவ்வளவு வெள்ளையா இருந்ததுன்னு. நான் கொடுக்குற ஹென்னாவும் ஆயிலையும் போட்டிருந்தா எங்க அத்தை முடி இப்படி ஆச்சு. உங்களுக்கு வேணும்னா நான் கம்மியான விலைக்கு தரேன், வாங்கிக்கோங்க அப்படின்னு பார்வதி சொன்னதோ எல்லாரும் லக்ஷ்மியோட முடிய பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அடடா, கம்மியான விலைக்கு நம்மளும் வாங்கி போட்டா முடி கருப்பா மாறிடுமேன்னு யோசிச்சாங்க.
அட, நீ சொல்றது கரெக்ட் தாம்மா. உங்க அத்தை முடி நல்லா கருப்பா மாறிடுச்சே, எவ்வளவு வெள்ளையா இருந்தது முன்னாடி. சரி, இது மாறத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அதுவாக்கா, கொஞ்ச நாள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. பாருங்க எப்படி கருப்பா மாறிடுச்சுன்னுட்டு. நீங்க போட்டீங்கன்னா உங்களதும் கருப்பா மாறும் முடி.
ஆமாடி, என் மனைவியோட முடி கூட வெள்ளையா மாறிடுச்சு. ஏதாவது போட்டா கருப்பா மாறும்ன்றது ஒரு ஐடியா சொல்லு.
இந்தாங்க, இந்த சின்ன பாக்கெட்டு 60 தான், பெரிய பாக்கெட்டு 120. நாங்க ரொம்ப கம்மியான விலைக்கு தான் வாங்குறோம். இதை போட்டு பாருங்க, முடி கருப்பா மாறும். எல்லாரும் லக்ஷ்மியோட முடி கருப்பா மாறினதை பார்த்து நம்பினாங்க. ஒவ்வொருத்தரா வந்து அந்த ஹென்னா பாக்கெட், ஆயில் பாக்கெட்டை வாங்க ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்தோன்ன பார்வதி லக்ஷ்மி கிட்ட, பாத்தீங்களா அத்தா, உங்க முடிய பார்த்து எவ்வளோ பேர் வாங்குறாங்கன்னுட்டு, நமக்கு நல்ல லாபம் வந்திருக்கு.
அட உண்மைதான் பார்வதி, நீ நல்ல தெளிவான பொண்ணு. இவ்ளோ பணம் இவ்ளோ சீக்கிரமா வரும்னு நான் எதிர்பார்க்கல.
அப்படி தைரியமா பார்வதியும் லக்ஷ்மியும் ஊருக்குள்ள போய் மீதி இருந்த ஹென்னா பாக்கெட் எல்லாத்தையும் விற்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நல்ல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த மாமியாரும் மருமகளும். அப்படியே சில நாட்கள் போச்சு. பார்வதி லக்ஷ்மி கிட்ட ஹென்னா வாங்கிட்டு போய் ஆயில் வாங்கிட்டு போன எல்லாரோட முடியும் பாழாக ஆரம்பிச்சுது. சில பேருக்கு முடி கலரே மாறிடுச்சு, சில பேருக்கு பயங்கரமா முடி கொட்டுச்சு. அதை பார்த்து எல்லாரும் பயந்தாங்க. அதை பார்த்து எல்லாரும் பயந்தாங்க.
அம்மாடி, உங்ககிட்ட போய் எண்ணாவும் ஆயிலும் வாங்கிட்டு போனோம். முடியே கொட்டி நான் சொட்ட மண்டையா ஆயிட்டேன். ஐயோ, இது எங்கேயாவது பரவாயில்லைங்க, என் முடி கலரே மாறிடுச்சு பாருங்க, வெளியே தலை காட்ட முடியல. ஆமா ஆமாங்க, என் முடியும் அப்படிதான் இருக்கு. ஏமா உன்கிட்ட தானே எண்ணாமும் ஆயிலும் வாங்கிட்டு போனோம், பாரு என் முடி கலரே மாறிடுச்சு, அது வேற இல்லாம முடி கொட்டிடுச்சு. என்னோட பணத்தை திரும்ப கொடுங்க, எங்க எல்லாருக்கும் காசை திரும்ப கொடுங்க, உங்களால தானே எங்க முடி இப்படி பாழா போயிடுச்சு
அப்படின்னு அவங்க சொன்னதும் லக்ஷ்மி பயந்து போய் அவங்க கிட்ட,
ஐயோ என்னை மன்னிச்சிருங்கங்க, அந்த பையன் வித்தானு தான் நாங்களும் வாங்கி உங்களுக்கு சேல்ஸ் பண்ணோம். எங்களுக்கு இதை பத்தியெல்லாம் எதுவும் தெரியாது, மன்னிச்சிருங்க. நாங்க யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல.
ஆமாங்க, எங்களுக்கும் இதை பத்திலாம் எதுவும் தெரியாது. நாங்க அவர் வித்ததை தான் வித்தோம், மன்னிச்சிருங்க.
நீ சொன்னதுனால தானம்மா உங்ககிட்ட வந்து நாங்க வாங்கினோம். எங்க கண் எதிர்க்க உங்க மாமியாரோட முடியை காமிச்சு நல்லா சேல்ஸ் பண்ண, இப்ப எதுவும் தெரியாது மன்னிச்சிருங்கன்னா எப்படிமா? அது எப்படி நியாயமா இருக்கும்? முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் ஊர் முன்னாடி கட்டி போட்டு நிக்க வைக்கணும். அப்பதான் இந்த மாதிரி ஆளுங்க ஊர்ல இருக்க யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. இவங்க சேல்ஸ் பண்ண அந்த எண்ணெய் ஆலையும் எண்ணெய் ஆலையும் என் முடியே கொட்டி போச்சு போங்க
அப்படின்னு ஊர்ல இருக்க எல்லாரும் அவங்கள ஏதாவது பண்ணணும்னு வந்தாங்க. பயத்துல ஐயோ நான் சொல்றதை நம்புங்க, எங்க அத்தை முடிய பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. அதனாலதான் நான் உங்களுக்கு அந்த ஹென்னாவையும் ஆயிலையும் சேல்ஸ் பண்ணேன். இப்ப வேணா இப்படி சொன்னா எப்படிங்க? இவங்க முடியும் முன்னாடி கருப்பா தான் இருந்தது, ஆனா இப்ப உங்களுக்கு இருக்க மாதிரி தான் உங்களுக்கும் இருக்கு அப்படின்னு பார்வதி கெஞ்சிக்கிட்டு இருக்கும் போது தான் ஒரு பெரியவர் அங்க வந்தாரு.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, இப்படி ஒருத்தவங்களை அடிக்கிறதுனால முடியெல்லாம் திரும்ப வந்துட போதா என்ன? கோபத்துல ஒருத்தவங்களை அடிச்சிடலாம், ஆனா என்ன பண்ணுன்றத தெளிவா யோசிங்க. முதல்ல இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு கண்டுபிடிப்போம், அதை விட்டுட்டு
அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னதும் எல்லாரும் அமைதியானாங்க. ஆனா எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள கோவம் அப்படியே தான் இருந்தது. கொஞ்சம் பார்வதியும் லக்ஷ்மியும் கொஞ்சமா அமைதியாயிட்டு வீட்டுக்குள்ள போய் பயந்தாங்க.
பார்வதி, நம்மளால தானே நம்ம ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்கும் இப்ப முடியல பிரச்சனை வந்திருக்கு. பாவம் அவங்க முடியும் என் முடி மாதிரி ஆயிடுச்சு. முன்னாடி கூட என் முடி கருப்பா இருந்தது, இப்ப பாரு எப்படி ஆயிடுச்சுன்னுட்டு.
ஆமாதா, நான் கூட அவசரப்பட்டு வியாபாரத்துல இறங்கிட்டேனோன்னு தோணுது. உங்க முடிய பார்த்து ஆஹா நல்ல கருப்பா மாறிடுச்சு, இதையே வியாபாரம் பண்ணலான்னு ஒரு நல்ல எண்ணத்துல தான் பண்ணேன். ஆனா இப்படி மாறும்னு நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ஆமா ஆமா பார்வதி, பணத்தாசையால தான் நம்ம எல்லாருமே இப்படி பண்ணிட்டோம். நீ என் முடி கருப்பா மாறினதை பார்த்து நல்லா இருக்கும்னு நினைச்சுதான் பண்ண, அதுல எந்த தப்பும் ஆல. ஆனா இப்படி நடக்கும்னு நானும் எதிர்பார்க்கலையே. நம்மளும் சம்பாதிக்கணும் தான் ஆசைப்பட்டோம், பேராசைப்பட்டோம்னு எனக்கும் தோணல, ஒழுங்காதான் இருந்தோம்.
இப்ப என்னதான் பண்ண போறோம்? ஊர்ல இருக்க எல்லாரும் நம்மள ஏமாத்துனவங்களா பாக்குறாங்க. இனிமேல் நம்ம என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஊர்ல திரியறதே கஷ்டம்.
கரெக்டு தான் நீ சொல்றதும். ஏமாத்தி சம்பாதிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் நம்ம கதை ஒரு பாடம் தான். இந்த கதையிலிருந்து நம்ம இனி யாரும் ஏமாத்த கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம்ல, அதை பாரு.
இப்படி ஒரு விஷயம் நடந்ததுல இருந்தா லக்ஷ்மியும் பார்வதியும் நல்லாவே மாறினாங்க. பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கலாம், ஆனா ஏமாத்தி சம்பாதிக்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.